Tamilnadu 360° news.
வணக்கம். TN 360க்கு இன்று சேலம் எடப்பாடியில் நடைபெற்ற பிரம்மாண்ட சிலம்பம் போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
எடப்பாடி மண்ணில் சிலிர்த்தெழுந்த தமிழர் வீரம், காற்றில் கவிதை வரைந்த சிலம்பக் கம்புகள்.
சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள தனியார் பள்ளியில் இன்று ஜனவரி 5 நடைபெற்ற மாவட்ட அளவிலான சிலம்பம் போட்டியில் சேலம், ஈரோடு, நாமக்கல், பரமத்தி வேலூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதில் ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, வேல்கம்பு, வாள்வீச்சு, மான்கொம்பு, பொய்க்கால் ஆட்டம் ஆகியவை நடைபெற்றன. வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு அழைப்பாளர் காவல் ஆய்வாளர் பேபி பரிசுகளை வழங்கி பாராட்டினார். அப்போது, பெண்கள் அதிக அளவில் சிலம்பம் கற்பது பெருமையளிக்கிறது, விளையாட்டைப் போலவே கல்வியிலும் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினார். இந்நிகழ்வில் துணை வட்டாட்சியர் சிவராஜ் மற்றும் சிலம்பம் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவி நவநீதா தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
என் பேர் நவநீதா. நாங்கள் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம். இப்போ வந்து எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவலில் மேட்ச் நடந்துருக்குது. கணேஷ் சிலம்ப குழுலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். நான் ஃபஸ்ட்டு பிளேஸ் அடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் ஸ்டேட் லெவல்லையும் நேஷ்னல் லெவல்லையும் போகிறதுக்கு எங்களுக்கு அரசு, தனியார் நிறுவனம் வந்து உதவி செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்கள் இது பண்ணுறோம். இது வந்து சிலம்பம் வந்து கலையாக இல்லாத தற்காப்பு கலையாக எல்லாரும் அனைவரும் கற்றுக்க என்று எங்களுக்கு ஒரு ஆசை. சிலம்பம் கற்றுக்கிறதுனால உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கிறது.
வெறும் மூங்கில் குச்சி அல்ல இது, முதுகெலும்பு நிமிர்த்தும் மூலிகை. பாட்டன் பூட்டன் ஆண்ட கலை, நம் பாரம்பரியம் காக்கும் வேர்க்கலை. காற்றை கிழிக்கும் ஓசையிலே காலம் கடந்தும் தமிழ் வாழுமே. உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் எடப்பாடியிலிருந்து செய்தியாளர் லிங்கராஜ்.